அனைவருக்கும் வணக்கம். Salem மாவட்டம் அயோத்தியபட்டினம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ அருள்மிகு கோதண்டராமன் திருக்கோவிலுக்கு பாத்தியப்பட்ட இடத்தில் சீதாராமன் மகரந்த சோலை என ஒரு சோலை அமைத்து வருகிறோம். இப்பணியினை ராஜன் ஸ்போர்ட்ஸ் கிளப், இயற்கையை நேசி மற்றும் வளம் செய் இயக்கம் இரு குழுவினர்களும் இணைந்து மரக்கன்றுகளை நட்டு சோலையை உருவாக்கி வருகின்றன. இதன் சிறப்பு என்னவென்றால், இவ்விடத்தில் 12 ராசிக்கான மரங்களும் 27 நட்சத்திரங்களுக்கான மரங்களும் அதில் உள்ள ஒவ்வொரு பாதத்திற்கு உண்டான 108 பாதத்திற்கான மரங்களும் வைத்து நீர் ஊற்றி பராமரித்து வருகின்றன. நாம் இயற்கைக்கு செய்யும் தொண்டு இறைவனுக்கு செய்யும் தொண்டு ஆகும். அதனால் வாய்ப்புள்ள அனைவரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு தங்களால் இயன்ற பணிகளை செய்து இயற்கைக்கு நல்ல வளம் சேர்க்கவும், இந்த இடம் ஓரிரு ஆண்டுகளில் மகரந்த சோலையாக வழங்கப் போகிறது. இது உலகிலேயே எவ்விடத்திலும் காணாத ஒரு அதிசயமாக ஆக உள்ளது. அதனால் இதனுடைய பணியில் மக்கள் தொண்டு செய்து பணியாற்றும்படி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். விருப்பம் உள்ளவர்கள் இப்பணிக்கு இந்த கீழ்காணும் எண்ணில் தொடர்பு கொண்டு சேவையில் இணையலாம். இவ்வகை மரக்கன்றுகளை வைப்பதற்கான நோக்கம், ஒவ்வொருத்தருடைய கர்மாக்களும் அவரவர்கள் பிறந்த நட்சத்திரத்துக்கு உள்ள மரங்களுக்கு நீர் ஊற்றி வழிபடும் பொழுது தீர்வதாக சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. அதனால்தான் ஒவ்வொரு திருத்தலங்களிலும் தல விருட்சங்களாக நமது பாரம்பரிய ரக மரங்கள் வைக்கப்பட்டு வருகிறது. அதை பாதுகாக்கும் நோக்கத்துடனும் அதனுடைய பயனை மக்கள் பெறுவதற்காகவும் இச்செயலை செய்து வந்திருக்கின்றன. நன்றி.